கல்குறிச்சி புனித வளனார் ஊடகத்துறை வழங்கும் கல்லிலே கலைவண்ணம். கல்குறிச்சி கல்லிலே கலைவண்ணம் காணும் கலைக்குறிச்சி.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். கல்குறிச்சி குமரி மாவட்டத்துடைய கலை பொக்கிஷம் என்று சொல்லுவார்கள். உயிரற்ற கற்களுக்கு உயிர் கொடுக்கின்ற சிற்பிகள் வாழ்கின்ற ஊர் இந்த கல்குறிச்சி. கலை உணர்வுள்ள மக்கள் வாழ்கின்ற ஊர் இந்த கலைக்குறிச்சி.
இயற்கை அன்னை இதயம் நிறைந்த பரவசத்துடன் வாரி வழங்கிய வளங்களினால் நிறைந்தொழுகும் வளன்குறிச்சி. கல்லையே கவிபாட வைத்து தங்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்ட கலைக்குறிச்சி. சுமார் இரண்டரை நூற்றாண்டுகளுக்கு முன்னரே இயேசுவின் கனிந்த அன்பில் நிறைந்து தமிழக திருச்சபையின் மூலைக்கற்களான தூய தோமா, புனித சவேரியார், மறைசாட்சி புனித தேவசகாயம் ஆகியோரின் பாத அதிர்வுகளுக்கு சான்றாக கல் குரிசினை தாங்கிய கல்குறிச்சி.
ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் முளகுமூட்டில் தங்கியிருந்த பெல்ஜியன் கார்மலைட் மிஷனரிஸ் இந்த ஊருக்கு வந்து கத்தோலிக்க விசுவாசத்திற்கு அடித்தளமிட்டதாக வரலாறு கூறுகிறது.
ஆயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்து ஆறிலேயே புனித சூசையப்பருக்கு கல்லிலாலான சிற்றாலயம் எழுப்பி அதிலே சின்ன ஒளி செல்லமாய் தட்ட இயேசுவையே தன்னுள் தாங்கும் பேறு பெற்ற நற்கருணை பேழையை வடிவமைத்த கலைக்குறிச்சி.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டில் இலங்கையிலிருந்து பீட்டர் என்ற அருட்தந்தை ஒருவர் இன்று வந்து தங்கி பணிபுரிந்ததாக ஆவணங்கள் கூறுகின்றன. அவர் இங்கேயே பணிபுரிந்து இங்கேயே மரித்து அடக்கம் செய்யப்பட்ட அவருடைய கல்லறை இங்கே இன்றும் காணப்படுகிறது.
ரொம்ப காலத்துக்கு முன்னால் ஒரு ஃபாதர் இங்கே தங்கியிருந்தார். தங்கியிருந்த ஃபாதர் இங்கே தானே இறந்துட்டார். இறந்த ஃபாதரை அந்த கோயிலுக்கு மேற்கு பக்கம் போச்சு கல்லறையில் கிடந்து நான் பார்த்துருக்கேன்.
பழைய கோயிலுக்கு பக்கத்தில் தென்மேற்கு பக்கம் கிடந்த கல்லறையை நான் பார்த்துருக்கேன்.
சுமார் எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னரே நாற்பத்தி மூன்றரை அடி உயர கல் கொடிமரம் அமைத்த கல் சிற்பிகள் வாழ்ந்த கல்குறிச்சி. கல்லிலே புல்லாங்குழல், பெருஞ்சாணி பேச்சிப்பாறை அணைக்கட்டு, பாலா குருசுப்பள்ளி, அதன் நூற்றி இருபத்தி ஒரு அடி உயரத்தில் நின்று ஆசீர்பொழியும் இயேசு, இன்னும் இன்னும் பல சாதனைகளில் கல்குறிச்சி கலைஞர்களின் கைவண்ணம் இணைந்துள்ளது.
பெருஞ்சாணி அணையில் வேலை செய்திருக்கேன். பேச்சிப்பாறை அணையில் ஆறு அடி உயர்த்தி கட்டின சமயம் நான் வேலை செய்திருக்கேன். குருசிப்பள்ளி தொடக்கம் முதல் அத்த வரை நின்று செய்திருக்கேன். குருசிப்பள்ளியில் இருக்க சுரூபம் கக்குறிச்சியிலேருந்து வேலை செய்து தான் பாலாக்கி கொண்டு வந்தது.
இந்த மண்ணிலே காணப்படுகின்ற இறை அழைத்தல் வளம், ஒன்பது அருட்தந்தையர்கள் இந்த பங்கிலிருந்து இந்தியா மற்றும் அயல்நாடுகளிலே பணிபுரிகின்றார்கள். எட்டு அருட்சகோதரிகள் தங்களை இறைப்பணிக்காக அர்ப்பணித்திருக்கின்றார்கள். ஒரு கார்மேல் சபை துறவற சகோதரர் இந்த மண்ணிலே உருவாகி இருக்கிறார். அவர்களை தொடர்ந்து இன்னும் பல இளைஞர்கள் நற்செய்தி பணிக்காக தங்களை அர்ப்பணிக்க ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இரண்டாயிரத்தி ஆறில் அருள்வாழ்வின் நூற்றாண்டுகளைக் கண்ட நிறைவில் புனித சூசையப்பருக்கு கலை நயத்துடன் மாபெரும் பேராலயம் எழுப்பிய கல்குறிச்சி.
ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஊர் மக்கள் எல்லாம் வந்து ஒன்றா குடும்பமாக சேர்ந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். குடும்பமாக சேர்ந்து நாங்கள் மணல் அரிப்போம். ஒரு வாரத்துக்குள்ள மணலை ஞாயிற்றுக்கிழமை அரிச்சு போட்டுருவோம்.
அன்பி அன்பியமாக இணைஞ்சு நல்லா செய்தோம். மணல் அரிக்கிறது, மணல் வாருறது, இன்னும் செங்கல் பிறக்கி ஒவ்வொரு இடத்துலையா வைக்கிறது. பீடத்து வேலைக்கு வந்து நைஸ் மணலுக்கு வேண்டி அரிப்பு, மாவு அரிக்க அரிப்பு வச்சு அந்த மணல் எல்லாம் அரித்தோம்.
கவினுறு ஆலய நுழைவு வாயில் சாந்தமே உருவாக வேண்டும் வரத்தை வாரியே வழங்கும் புனித வலம்புரி வளனார். ஆலய முற்றத்தின் நுழைவாயிலில் அருள்புரியும் கல்லிலே செதுக்கப்பட்ட புனித சூசையப்பர். இருபத்தி ஐந்து அருள்பணியாளர்கள் இறையாட்சி பணிபுரிந்து அருளாட்சிக்கு வளம் சேர்த்திருக்கிறார்கள். அறிவொளி வீச புனித சூசையப்பர் நடுநிலைப்பள்ளி, ஆங்கில வழியில் அடிப்படை கல்வி அமைந்திட புனித சூசையப்பர் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி, பங்கின் பொருளாதார தன்னிறைவுக்கு புனித வளனார் அரங்கம், மக்களின் சேமிக்கும் பண்பை ஊக்குவித்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த கல்குறிச்சி புனித வளனார் நிதி நிறுவனம். இப்படி அனைத்து வளங்களும் நிறைந்ததுதான் கல்குறிச்சி.
தமிழகம், கேரளம் போன்ற மாநிலங்களிலே கல்லால் செதுக்கப்பட்ட சிற்பங்கள், கொடிமரங்கள், கோயில்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவையெல்லாம் உருவாக்கப்பட்ட இடம் இந்த கல்குறிச்சி.
ஒரே கல்லில் உருவாக்கப்பட்ட காணிக்கை பெட்டி. கல்லில் மட்டுமா காவியம் படைக்கிறார்கள்? சொல்லிலும் சுவை வண்ணம் கூட்டுகிறார்கள். இயல், இசை, நடனம், நாடகம் என நாற்கலைகளிலும் கவினுறு காவியம் தீட்டுகிறார்கள். நற்பரன் இயேசுவின் நற்செய்தியை பறைசாற்றுகிறார்கள். நெஞ்சம் நிறை மகிழ்வுடன் வாசமிகு இல்லங்கள், இறை இல்லங்கள் கட்டுவதிலும் இணையற்றவர்கள் கல்குறிச்சி கட்டிடக் கலைஞர்கள்.
இந்த கல் வேலைப்பாடுகளுக்கு கல்குறிச்சியை நீங்கள் நாடுங்கள். என்னை கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு உரிய வழிகாட்டுதலை நான் கொடுப்பேன்.
அரசு துறைகள், தனியார் துறைகள், வெளிநாடுகள், தொழில் நிறுவனங்கள் என வாழ்க்கையை வளமாக்கும் பணியாற்றி தங்கள் குடும்பத்தின் வாழ்வுக்கும் வளத்துக்கும் நலத்துக்கும் அடிநாதமாகின்றார்கள் கல்குறிச்சி மைந்தர்கள். அன்று உளியால் ஓவியம் படைத்தவர்கள் இன்று நவீன தொழில்நுட்பத்தால் காவியம் படைக்கிறார்கள். இல்லங்கள் அமைக்கவும் அதற்கு தேவைப்படும் அனைத்து வகையான தேவைகளுக்கும் சிறந்த இடம் கல்குறிச்சி. நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் தக்கலையிலிருந்து இரணியல் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் தூரம்தான் கல்குறிச்சி. கல்குறிச்சியின் ஆன்மீக ஆழத்திற்கு மற்றுமோர் மணிமகுடம். புதுமையான வடிவில் ஒரு ஆன்மீக பூங்கா.
இந்த மக்களுக்கு அன்னை மரியாயின் மீது ஆழ்ந்த பக்தியை இங்கே நான் பார்க்கிறேன். அதன் ஒரு மணி மகுடமாக அன்னை மரியாவுக்கென்று ஒரு சிற்றாலயம் கெபி இங்கே எழுப்பப்பட்டு வருகிறது. டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அது ஆயர் அவர்களால் அர்ச்சிக்கப்படுகிறது. திருயாத்திரை பயணங்கள் இறை அருளை பெறுகின்ற ஒரு பக்தி முயற்சி என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த கல்குறிச்சிக்கு நீங்கள் திருயாத்திரையாக வந்து இங்கே தியானித்து ஜெபித்து செல்வது உங்களுடைய விசுவாச வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும். உழைப்பாளர்களுடைய பாதுகாவலராகிய புனித சூசையப்பர் திருத்தலத்திற்கு வாருங்கள், வாருங்கள் என்று உங்களை வரவேற்கிறோம்.
கல்குறிச்சி கல்லிலே கலைவண்ணம் காணும் கலைக்குறிச்சி.